மூஷிகவாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமாம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது எந்த ராசிக்காரங்க என்ன தொழில் செய்தால் சிறப்படையும் அப்படின்னு பார்ப்போம். பன்னெண்டு ராசியில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன தொழில்கள் செய்தால் சிறப்பாக இருக்கும்னு பார்ப்போம். மேஷ ராசியை சேர்ந்தவங்களை பொறுத்தளவுக்கு பாதுகாப்பு, போலீஸ், இராணுவம், அதே போல் தீயணைப்புத்துறை, சிவில், ஸ்போர்ட்ஸு, அரசியல், நிலவெளி, பூமி, ரியல் எஸ்டேட், விசுவாசம், அதாகப்பட்டது விசுவாசம்னாக்கா ஒருத்தருக்கு விசுவாசமாக செய்யக்கூடிய தொழில், இரும்பு, எண்ணெய், எண்ணெய் மில், எண்ணெய் வித்துக்கள் போன்ற தொழில்களை மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் செய்தாக்க மிக சிறப்பாக இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களை பொறுத்தளவுக்கு வாகனம், அதே போல் இப்போ இது பெண்கள் விரும்பும் தொழில், ஏன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன், அடுத்தது உணவு, அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா தானியம், அதுக்கு அடுத்தது நீர், இரும்பு, ரசாயனம், ஊறுகாய் மற்றும் விவசாயம் சம்மந்தப்பட்ட தொழிலை இந்த ரிஷபராசிக்காரங்க செய்தாங்கன்னாக்க மிக மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரன். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மிதுன ராசி. மிதுன ராசியுடைய அதிபதி புத பகவான். புத பகவானை பொறுத்தளவுக்கு கணனி, அதாவது கம்ப்யூட்டர், கம்ப்யூட்டர் எஜுகேஷன், புரோக்கர், அதுக்கு அடுத்தது கம்யூனிகேஷன் தகவல் தொடர்பு துறையில், அடுத்தது கணிதம், அதே போல் நேர காப்பாளர்கள், அதே போல் புது புது அனலைஸ் மற்றும் ஜோதிட சம்பந்தப்பட்டவர்கள், பட்டய கணக்கர்கள், அடுத்தது சிஏ, ஐசிடபிள்யூ, ஏசிஎஸ் போன்ற பட்டய கணக்கர்கள் தொழில் பண்ணக்கூடியது, சீஃப் அக்கௌண்டிங் ஆஃபீஸர், இவங்க எல்லாம் இந்த புதன் சம்பந்தப்பட்டதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கடகத்தை பொறுத்தளவுக்கு அதிபதி சந்திர பகவான். இந்த சந்திர பகவானை பொறுத்தளவுக்கு சினிமா, கதை வசனம், நீர், கெமிக்கல், உணவு, பாதுகாப்பு, சிவில் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியது இந்த கடகராசியை சேர்ந்தவங்க செஞ்சால் சிறப்பாக இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது சிம்ம ராசி. சிம்மத்துக்கு அதிபதி சூரியன். சூரியன் தொடர்புடைய தொழில்கள் அப்படின்றது தலைமை பண்பு, சூடான பொருட்கள், இரும்பு, வெட்டிங் ப்ரோக்ராம் கண்டக்டர்ஸு, அரசியல், மெடிசன்ஸ், வாகனம், வண்டி, அரசியலில் நிர்ணயிக்கக்கூடியவங்க, அடுத்தது அதிகாரமிக்க பதவிகள் இருக்கக்கூடியவங்க எல்லாமே சிம்ம ராசியை சேர்ந்த தொழில்கள்.
அடுத்தது கன்னியா ராசியை பொறுத்தளவுக்கு கம்ப்யூட்டர், எழுத்து, புரோக்கர், jothidam, வாகனம், இரும்பு, ரசாயனம், கெமிக்கல் போன்ற தொழில்கள் மற்றும் புதன் ஆதிபத்தியன்றதுனால ஜோதிட சாஸ்திரம், கம்ப்யூட்டர் கணக்கு பட்டய கணக்கர்கள், ஆடிட்டில் சீஃப் ஆடிட்டர்ஸ் இவங்க எல்லாம் கன்னியா ராசியை சேர்ந்தவங்க செய்யக்கூடிய தொழில்கள். அடுத்தது துலா ராசியை சேர்ந்தவங்களுக்கு வாகனம், இரும்பு, எண்ணெய், கம்ப்யூட்டர், மீடியேட்டர், எழுத்துத்துறை மற்றும் தொலைத்தொடர்புத்துறை, கம்யூனிகேஷன் பாவம், கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேர், அடுத்தது சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள் எல்லாமே துலா ராசிக்கே உரியான தொழில்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பார்த்தோம்னாக்க விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதின்றது செவ்வாய். செவ்வாயை பொறுத்தளவுக்கு எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்ட், எலக்ட்ரிக்கல் பணியாளர், எலக்ட்ரிக்கல் மொத்த வியாபாரி மற்றும் சிவில் வியாபாரம், சிவிலில் உள்ள கட்டடக்கலைகள் இது எல்லாமே பண்ணக்கூடியவங்க. இதை தவிர பாதுகாப்பு, அதே போல் சூடான பொருட்களை வியாபாரம் பண்ணக்கூடியவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னே சொல்லலாம். ஏன்னா viruchikam அப்படின்றது செவ்வாயோடைய ராசி. அப்போ இந்த செவ்வாயோடைய ராசி அப்படின்றதுனால செவ்வாய் தொடர்புடைய தொழில்கள் செஞ்சோம்னாக்க சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அடுத்தது தனுர் ராசி. தனுர் அப்படின்றத பொறுத்தளவுக்கு யாரோடைய ஆதிக்கம்னாக்க குருவோடைய ஆதிக்கம். நாட்டை திருத்தக்கூடியவங்க, அதாகப்பட்டது தலைமை பதவியில் இருக்கக்கூடியவங்க, அடுத்தது சட்டம் ஒழுங்கு பார்க்கக்கூடியவங்க, அடுத்தது நீர்நிலை, ஆன்மீகம், குருமார்கள், அதே போல் கம்ப்யூட்டர் துறையில் சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேர் ப்ரோக்ராமர்ஸு, இவங்க எல்லாமே இந்த தனுர் ராசியை சேர்ந்தவங்க இருந்தாங்கன்னாக்க மிக மிக சிறப்பாக இருக்குமா, மிக மிக சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். சனி பகவானை பொறுத்தளவுக்கு இரும்பு, ரசாயனம், கெமிக்கல் போன்ற தொழில்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது கம்ப்யூட்டர், புரோக்கன், பழைய இரும்பு வியாபாரங்கள், அடுத்தது மறைமுக தொழில்கள், அதே போல் சொல்லக்கூடிய அதாவது பிணவரை டாக்டர்கள், இவங்க எல்லாமே மகரத்தை சேர்ந்தவங்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது கும்பராசியை பொறுத்தளவுக்கு க சனி பகவான் தான் ஆதிக்கம். இவங்களை பொறுத்தளவுக்கு கட்டடம் கட்டக்கூடிய வேலைகள், கெமிக்கல், இரும்பு, ரசாயனம் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, கம்ப்யூட்டர் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, மீடியேட்டர், புரோக்கர் வேலை செய்யக்கூடியவங்க, இரும்பு, எண்ணெய், எண்ணெய் விற்று செய்யக்கூடிய தொழில், பாதுகாப்பு மற்றும் மின்சாரம் தொடர்புடைய தொழில்கள் இந்த கும்பராசிக்காரங்க செய்தாக்க மிக சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்தது பார்க்க போகிறது மீனராசி. மீனராசியை பொறுத்தளவுக்கு நாட்டை திருத்தக்கூடியவங்க, நீதித்துறையை சேர்ந்தவங்க, நீதிபதிகளாக இருக்கக்கூடியவங்க, மத குருமார்களாக இருக்கக்கூடியவங்க, பணம் பணம் தொடர்புடையவங்க, தங்கம் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, நீர்நிலை கெமிக்கல் ஓரியன்ட் பண்ணக்கூடியவங்க, பாதுகாப்புல தலைமை தளபதியாக இருக்கக்கூடிய பொறுப்புகள் உள்ளவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் உள்ளவங்க, இதெல்லாமே இந்த ராசியை செய்யலாம். மொத்தத்தில் பன்னெண்டு ராசியும் அந்தந்த அதிபதியோடைய தேர்ந்த தொழில்களை செய்தோம்னாக்க சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.